விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய
01-12-2025 திங்கட்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி
27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வீண் விரயம் இருக்கிறது மற்றும் நீங்கள் விரும்பாத
செய்தி வந்து சேருவதாக காட்டுகிறது. கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு உண்டு. நல்ல செய்தியும் வந்து சேருகிறது. நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. பெரியவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். பெற வேண்டிய உங்கள் லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு சில தடைகள் வரலாம். கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உத்தியோகத்துறையில் ஒரு நன்மை நடக்கிறது. வேலை இல்லாதோருக்கு இன்று வேலை கிடைக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. விழிப்புடன் வேலை செய்ய வேண்டும் என்று ஞாபகத்தில் வையுங்கள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. தேர்ந்தெடுக்கப்படலாம், கௌரவிக்கப்படலாம். நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. என்னதான் சிறப்பாக செய்தாலும் அதற்கு உண்டான மதிப்பு வருவதாக காட்டவில்லை. கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற தொல்லைகள் வருவதாக காட்டுகிறது. நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத துன்பங்கள் இன்று வரலாம். கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம் உதயமாகும். அதன்படி செயல்பட்டால் அநேக நன்மைகளை பெறலாம். நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நம்பினீர்கள் பெரிதாக ஒருவரை, நல்லவர்தான் அவர். ஆனால் எடுத்த செயலை சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக செய்து முடிக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே மாற்று வழியை ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சில நல்ல காரியங்களை அடுத்தடுத்து நல்லபடியாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள். அதில் ஒன்று ஒரு மங்கள காரியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை நோக்கி வருகின்றன. அது போன்ற பிரச்சனைகள் மட்டுமே வருகின்றன இன்று. எனவே விழிப்புடன் கவனமுடன் இருக்க வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. போட்டி பந்தயங்களில் வெற்றி.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையருகே வந்தது காணாமல் போகிறது என்று இருக்கிறது இந்த நாள். ஒரு பரிசு, ஒரு சன்மானம், ஒரு விருது கையருகே வந்து விட்டது, பிடிப்பதற்கு முன் காணாமல் போகிறது. போதிய கவனம் வேண்டும் இன்று. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் உண்டு, நல்லபடியாக உண்டு. ஒரு நல்லதை நல்லபடியாக நீங்கள் செய்து முடித்து ஒரு நல்லதை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், விரும்பியது கிடைக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. நீங்கள் விரும்பியது விரைவாகவும் வரவில்லை, கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் நேரத்திற்கு நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. கூடுதல் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி நல்லபடியாக நடக்கிறது. அந்த முயற்சி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்றைய தினம் தேவையற்ற ஒரு வீண் முயற்சி, நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு முயற்சி, கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு மற்றும் பணம் இந்த இரண்டு விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் நடக்கும். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக பேச்சில் தேவை. இன்றைய உங்கள் பேச்சு உங்களுக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்தலாம் என்று காட்டுகிறது. எனவே கவனம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் சில நடவடிக்கைகள் நல்ல வெற்றியை கொடுக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம், தெளிவின்மை, எல்லாவற்றையும் விட கொஞ்சம் படபடப்பு அதிகம். இப்படி காட்டுகிறது இந்த நாள். கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.